ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இப்போ டிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ செவன்த் யூனிட்ல நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓகே சார், இந்த கிட்டத்தட்ட நம்ம ஏழாவது ஏழும் நம்ம என்ன பண்ண போகிறோங்க, முடிக்க போகிறோங்க. ஓகேங்களா? அதில் இப்போ நம்ம லாஸ்ட் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அந்த கொஸ்டினை பார்த்துட்டு இந்த வீடியோக்கான கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துடலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டிருந்த கேள்வி, பகைவேந்தர் இருவரும் வலிமை பெரிது என நிலைநாட்ட போரிடுவது டேஷ் திணை. ஸோ ரெண்டு பேருமே என்னதுங்க, யாரோட வலிமை வந்து பெரியது அப்படின்னு சொல்லிட்டு நிலைநாட்டுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, போர் புரிவாங்க. அப்படி போர் புரியக்கூடியது வந்து டேஷ் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த திணை அப்படின்னு என்னதுங்க, சூப்பர், தும்பை திணை. ஓகேங்களா? தும்பை திணை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்க்களத்துல வந்து தன்னோட வலிமையை வந்து நிறுவனத்துக்காக போரிடக்கூடிய ஒரு திணை. ஓகேங்களா? வெற்றி பெற்றவங்க சூடக்கூடியதான் வந்து வாகை திணை. ஸோ பாடாந்தனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா போற்றுதல் கூடிய அந்த ஆண்மகனுடைய வீரத்தை பற்றி பாடக்கூடியதான் பாடாந்தனை. பொதுவியல் திணை அப்படின்னா வெற்றிலிருந்து பாடான் வரை உள்ள புறத்திணைகள்ல சொல்லாதவற்றை சொல்லத்தான் வந்து கூறப்படாத பொதுவானவற்றை சொல்லத்தான் வந்து பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கான ஆன்சர் தும்பை திணை, பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகே, நம்ம இப்போ இந்த வீடியோ கண்டென்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. இதுல மேக்ஸிமம் வந்து நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ எல்லா கொஸ்டின்ஸ்ல வந்தும் இம்பார்ட்டன்டான விஷயங்களும் உங்களுக்கு கொடுத்துருப்போம் புக் பேக் கொஸ்டின்ஸ்ல. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. என்னதுங்க, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. சூப்பர். இதுல எதுங்க சரியான அகரவரிசை? உழவு, ஏர், மண், மாடு. ஓகேங்களா? ஏன்னா நீங்க அ ஆ வரிசையில பாத்தீங்கன்னா ஊக்கு அப்புறம் தான் ஊ வரும், அதுக்கப்புறம் தான் ஏ வரும். ஓகேங்களா? அப்ப இது கரெக்டு தான். மண் மா, மாக்கு அப்புறம் தான் மா வரும் காக்கா வரிசையில. ஓகேங்களா? அப்ப இதுவும் கரெக்டு தான். அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து, மாணவன் மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலமும் குன்றமும் குறிப்பவை எவை? ஓகேங்களா? ஸோ மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். இதில் மாலவன் குன்றம் வேலவன் குன்றம் என குறிப்பவை எவை அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். எதுங்க மாலவன் குன்றம்னா திருப்பதி, வேலவன் குன்றம் அப்படின்னா திருத்தணி. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் ஏ தான், திருப்பதியும் திருத்தணியும். அடுத்து, தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் எனும் மெய்கீர்த்திகள் தொடர் உணர்த்தும் பொருள் யாது? ஸோ தன் நாட்டு மக்களுக்காக தந்தையுமாக தாயுமாக மகனுமாக இருந்தான் ஒரு அரசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெய்கீர்த்தி வந்து சொல்லுதுங்க. அந்த மெய்கீர்த்தி வந்து எதை உணர்த்துது அப்படின்னா இதுக்கான ஆன்சர் எதுங்க, நெறியோடு நின்று காவல் காப்பவர். எப்படி வந்து ஒரு ஆஹ் தந்தை வந்து ஒரு ஒரு ஒய்ஃபுக்கும் ஒரு குழந்தைகளுக்கு வந்து பாதுகாப்பா இருப்பார். ஒரு தாய் வந்து எப்படி குழந்தைகளுக்கு பாதுகாப்பா இருப்பாங்களோ, ஒரு மகன் வந்து எப்படி தாய் தந்தைக்கு பாதுகாப்பா இருக்கணும், அதே போல என்ன பண்ணியிருக்கான், அந்த நாட்டை ஒரு நெறியோடு நின்று காத்து ஆண்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த மெய்கீர்த்தில வந்து உணர்த்தப்படுது. இரு நாட்டு அரசர்களும் தும்பைப்பூவை சூடி போரிடுவதன் காரணம். இப்பதான் நம்ம லாஸ்ட் கொஸ்டின் இதை தான் நம்ம வந்து பார்த்தோம். என்னதுங்க, இரு நாட்டோட அரசனும் வலிமையை நிலைநாட்ட, ஓகேங்களா, அவங்களோட வலிமையை வந்து நிலைநாட்டுறதுக்காக தான் வந்து என்ன பண்ணுவாங்க, தும்பைப்பூவை சூடி சூடுவாங்க அப்படின்னு பார்த்தோம். அது தும்பைத்திணை அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்ப சீதாங்க இதுக்கான ஆன்சர். தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது. ஸோ மபொ சிவஞானம் வந்து பார்த்தோம்னா தமிழினத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு இலக்கியம் ஒன்று என்றால் அது எதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்ப சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம் தான் வந்து அந்த தமிழினத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு இலக்கியமா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருப்பாரு. சிலப்பதிகாரம் காட்டும் வணிகர்களில் பொருந்தாதது எது? ஓகேங்களா, அது குருவினால கொடுத்திருப்பாங்க. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். பாசவர், பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர், கரெக்ட் தாங்க. வாசவர், வாசவர் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா நறுமண பொருட்கள் விற்பவர், இதுவும் கரெக்ட் தான். பல்நினை கலைஞர், பல்நினை கலைஞர் அப்படின்னா எண்ணெய் விற்பவர், தவறுங்க. ஓகேங்களா. ஸோ ஏன்னா பல்நினை கலைஞர் அப்படின்னா யார் வருவாங்க அப்படின்னா பல இறைச்சிகளை விற்பவர். ஓகேங்களா. பல இறைச்சிகளை வந்து என்ன பண்ணுவாங்க, ரேட்டை சொல்லி சொல்லி கூவி விற்பாங்க இல்லையா, அவங்க தான் பல்நினை கலைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. பல இறைச்சிகளை விற்கக்கூடிய அந்த கலைஞர்களை தான், வணிகர்களை தான் பல்நினை விளைஞர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எண்ணெய் விற்பவர் அப்படின்னா ஓசுனர். ஸோ ஓசுனர் அப்படின்னா தான் எண்ணெய் விற்பவரை குறிக்கக்கூடியது. உமனர் அப்படின்னா உப்பு விற்பவர், இது கரெக்ட் தான். அப்ப சீதாங்க தவறா இருக்கு. பல்நினை கலைஞர் அப்படின்னா பல இறைச்சிகளை விற்பவர் வரணும். வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் யார்? ஸோ நிறைய வறுமையான இடம், வறுமையான சூழ்நிலையா இருந்தாலும் ஆனா படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? சூப்பர், மபொசி. ஓகேங்களா. ஸோ மபொசி தான் வந்து பார்த்தீங்கன்னா வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டு சில நேரங்களில் பட்டினியா இருந்து என்ன பண்ணிருப்பார், புத்தகத்தை வாங்கி படிச்சிருப்பார். அப்போ வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் யாருன்னா மபொசி. பொருந்தா இணை எது? இங்க பாருங்க, கொடுக்கப்பட்டதுல பொருந்தா இணை எது? அதாவது எதிர் எதிர் திணைகள். எதிர் எதிர் திணைகள்னா இப்ப எடுத்துக்காட்டு பாருங்களேன், வெற்றி அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, மாடை ஆடு மாடுகளை போய் என்ன பண்ணுவாங்க, புடிச்சுன்னு வந்துருவாங்க, அது வெற்றி திணை. அதை மீட்டுன்னு வரது கரந்தை திணை. அப்போ எதிர் எதிர் திணைகள்னா வெற்றிக்கு கரந்தை எதிரி. அப்ப அதே போல இங்க எதிர் எதிர் திணைகள்ல எது தவறா இருக்கு அப்படின்றதான் உங்களுக்கு வந்து கேட்கப்பட்டிருக்கு. வஞ்சித்திணை, காஞ்சித்திணை. ஆமாங்க, இது கரெக்ட் தான். ஏன்னா வஞ்சித்திணை அப்படின்னா மண்ணாசை காரணமா வந்து பகைவர் நாட்டை வந்து கைப்பற்ற போர் எடுத்து வஞ்சித்திணை, அதை எடுத்து எதிர்த்து போர் எடுத்து வந்து காஞ்சித்திணை. அப்ப இது ரெண்டுமே எதிர் எதிர் திணைகள் கரெக்ட் தான். நொச்சித்திணை, உழிஞ்சைத்திணை. ஆமாங்க, நொச்சினா என்னதுங்க? சோ பகைவரசனோட கோட்டையை வந்து காத்தல், நம்ம நாட்டு நம்ம நம்ம கோட்டையை காக்கணும், நம்ம கோட்டையை காத்தரலணும் அப்படின்னு சொல்லிட்டு நொச்சி சுடி ஆடுவாங்க, போரிடுவாங்க, அது நொச்சித்திணை. இதே அந்த கோட்டையை மாற்றரசனோட கோட்டையை கைப்பற்ற உறிஞ்சை பூ சூடி என்ன பண்றது, சோ சோ அந்த கோட்டையை வந்து சுற்றி வளைத்தல் வந்து உறிஞ்சை திணை. அப்ப இது ரெண்டுமே ஆப்போசிட்ல தான் இருக்கு, கரெக்ட் தான். பாடான் திணை. பாடான் திணை அப்படின்னா என்னதுங்க? சோ பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆள்மகனுடைய கல்வி, வீரம், புகழ், கருணை, செல்வம் இதை பத்தி போற்றி பாடுவது தான் வந்து பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை அப்படின்னு சொல்லுவாங்க பாடான் திணை. ஆனா வாகை திணை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னதுங்க, போர்க்களத்துல வெற்றி பெற்றவன் சூடிக்கொள்ளக்கூடிய பூ தான் வந்து வாகைப்பூ. ஓகேங்களா. அப்போ வாகைக்கு எடுத்துக்காட்டு வந்து தும்பை. ஏன்னா வெற்றியை குறிக்கோளா வச்சு சண்டை போடுவாங்க தும்பையில, வெற்றி பெற்றவன் சூடிப்பான் வாகை. இது ரெண்டுக்கும் எதிரானது இதுதான் வரணும். பாடான் திணைக்கு எதிரானது எதுங்க? பொதுவியல் திணை வரணும். ஓகேங்களா? ஏன்னா பாடான் திணைனா ஒத்தரமத்தையும் பாடக்கூடியது. பொதுவியல் அப்படின்னா சோ வெச்சில் இருந்து பாடான் வரை சொல்லப்படாத பொதுவான விஷயங்களை சொல்லப்படுறது பொதுவியல் திணை. அப்ப பாடான் திணைக்கு எதிரான திணை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை தான். ஓகேங்களா? அப்ப சீதா அங்க தவறா இருக்கு. கைக்கிளை பெருந்திணை, இது கரெக்டா தாங்க. கைக்கிளை அப்படின்னா என்னதுங்க? ஒருதலை காமம். பெருந்திணை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தா காமம். அப்ப இது இங்க கரெக்டா தான் இருக்கு, இது பிரச்சனை இல்லை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். பழங்காலத்திலே பாண்டியன் ஆண்ட பெருமையை கூறி சோழன் சிறப்பை சொல்லி சேரன் ஆண்ட மாண்பினை காட்டி நம் அருமை தமிழ்நாடு ஆங்கிலேயருக்கு அமைக்கப்பட்டு அடிமைப்பட்டிருந்த சிறுமையும் நினைவூட்டி விடுதலை போரில் ஈடுபட வருமாறு தமிழருக்கு அழைப்பு விடுத்தவர். சூப்பர். இதுங்க இதுக்கான ஆன்சர் மபொசி தான் இதுக்கான ஆன்சர், டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ உங்களுக்கு புக் பேக்ல வந்து மபொசின்னு அவங்களே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா இங்க பொருத்தமான இடங்களை நிறுத்தற்குறிகளை வந்து இட சொல்லியிருப்பாங்க. அதை நான் உங்களுக்கு இதுல போட்டே கொடுத்துட்டு பாருங்க. பாருங்க, இந்த இடத்த கொடுத்துருப்பேன், அடுத்து இங்க ஒரு இடத்த கொடுத்துருப்பேன், அடுத்து இங்க ஒரு இடத்த கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க நோட் பண்ணிங்க. சப்போஸ் உங்களுக்கு சரியானது எது, நிறுத்தற்குறி சரியான இடங்கள் போடப்பட்டதுன்னு கூட கேட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ யார் அது மாதிரி அழைப்பு விடுத்திருப்பாரு? மபொசி தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, அது மாதிரி அழைப்பு வந்து விடுத்திருப்பாரு. அடுத்து பத்தாவது கேள்வி. முதல் மழை விழுந்ததும் நிலம் முழுவதற்கு ஏற்றதாக மாறி பொன்னேர் பூட்டி உழுதனர் என குறிப்பிட்டவர் யார்? ஆமாங்க. ஸோ முதல் மழை விழுந்ததும் என்ன ஆகும்? மண் வந்து என்ன ஆயிடும், நம்ம உழுவுறதுக்கு ஏற்றா போல வந்து பார்த்தோம்னா தன்மையானதா வந்து மாறிடும். அதனால என்ன பண்ணுவாங்க, சித்திரை திங்கள்ல நடத்தப்படக்கூடிய அந்த பொன்னேர் பூட்டுதல். ஓகேங்களா? பொன்னேர் பூட்டி என்ன பண்ணுவாங்க, உழ ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாரு? ஏர் புதிதா அப்படின்ற நூ அந்த கவிதை தொகுப்புல கூப்பா ராஜகோபாலன் தான் சொல்லியிருப்பாரு. அப்ப கூப்பாரா அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர், ஏதான் இதுக்கான ஆன்சர். ஓகே, இந்த டென் கொஸ்டின்ஸ் வேகமாக ரிவிஷன் பண்ணிடுறேன். இதுல சரியான வரிசையில் இருக்கிறது உழவு, ஏர், மண், மாடு. மாலவன் குன்றம் அப்படின்றது திருப்பதியும் வேலவன் குன்றம் அப்படின்றதும் திருத்தணியை குறிக்குது. தன் நாட்டு மக்களுக்கு தந்தையுமாய் தாயுமாய் மகனுமாய் இருந்த அரசன் மெய்கீர்த்தி தொடர் வந்து எதை சொல்லுகிறான்னா நெறியோடு நின்று காப்பவர்னு சொல்லுது. இரு நாட்டு அரசர்களும் தும்பப்பூவை சூடி போரிடுவதன் காரணம் வந்து என்னதுங்க? ஸோ வலிமையை நிலைநாட்டுறதுக்கு. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் காட்டும் வணிகர்களில் பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க பல்நினைவு கலைஞர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இதுங்க பல இறைச்சிகளை விற்பவர் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ பல்நிலை விளைஞர். ஓகேங்களா? ஸோ நான் கலைஞர் நடிச்சிட்டு இருக்கிறேன், இது த இது தப்புங்க, நான் அதை உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். பல்நிலை விளைஞர்னு வரணும். ஓகேங்களா? அதான் அங்க தவறா இருக்கு. அடுத்து ஏன்னா எண்ணெய் விற்பர்னா ஓசுனர் தான். வறுமையிலும் படிப்பின் மீது நான் நாட்டம் கொண்டவர் வந்து மபொசி. இதுல பொருந்தாம இருக்கிறது எதுங்க? பாடான் திணைக்கு வந்து எதிரான திணை வந்து பொதுவியல் திணை, வாகைக்கு வந்து தும்பை தான் எதிரானது. பழங்காலத்துல பாண்டியன் ஆண்ட பெருமையை கூறி அதெல்லாம் சொல்லி த தமிழருக்கு வந்து விடுதலைக்காக அழைப்பு விடுத்தவர் வந்து மபொசி. இதுல முதல் முதல் மழை விழுந்ததும் பொன்னியர் பூட்டி வந்து உட தொடங்கினார் சொன்னவர் வந்து கூப்பா ராஜகோபாலன். ஸோ இந்த வீடியோல உங்களுக்கான கேள்வி பாருங்க. அவந்தி நாட்டு மன்னன் மருது நாட்டு மன்னனுடன் போர் புரிந்து அந்நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான். ஸோ அவந்தி நாட்டு மன்னன் ஒருத்தன், மருது நாட்டு மன்னன் ஒருத்தன், ரெண்டு பேரும் போர் புரிந்து அந்த நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான். அப்போர் நிகழ்வை புறப்பொருள் வெண்பா மாலை கூறும் எந்த நிலத்தை கூறுகிறது? ஸோ புறப்பொருள் வெண்பா மாலை தான் வந்து இந்த போர் நிலத்தை வந்து குறிப்பிடுதுங்க போரை பத்தி. இதுல எந்த நிலம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு? அதாவது எந்த நிலைன்னா எந்த திணை வந்து இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த நிலம்னு வந்துடக்கூடாது, இது வந்து டைப் மிஸ்டேக் தான். இதுல எந்த திணை வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. அதுக்கான ஆன்சர் வரும். ஆன்சர் என்னன்றதை நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தானே ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒரு வீடியோட கண்டிப்பாக வந்துட்டு செவன்த் யூனிட்டை முடிஞ்சிடும் கைஸ். Thank you guys. அதே போல் நான் ஜிகே வந்து தேவையில்லாம டச் பண்ணிட்டு பொழுது, ஸோ நீங்கள் யாரும் அதிகமாக ஜிகேல வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டலை, அதில் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ கண்டிப்பாக ஜிகே அப்படியே ஓரங்கட்டு நான் சைக்காலஜி தான் போனதுக்கப்புறம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.